Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். March, April, May, June, July 13 exam. கிட்டத்தட்ட ஒரு 120லேருந்து 130 நாட்கள் இருக்குது. இந்த நாட்களில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா new students, old student, house wife, part time அப்படின்ட்டு எல்லாருமே பாருங்கள். இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நிச்சயம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகே, TNPSC EXAM இல் பாஸ் பண்ணுவதற்கான ஃபஸ்ட்டு மெத்தட் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தினமும் படிக்கணும். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு மெத்தட். ஓகேவா? சரி, நான் தினமும் படிக்க ரெடி, எவ்வளோ நேரம் படிக்கணும்னு கேட்டிங்கன்னா 6 to 8 மணி நேரங்கிறது மினிமம் ஸ்லாட். அதற்கு மேலே படிக்கிறது உங்கள் இஷ்டம். ஓகேவா? ஸோ மினிமம் 6 to 8 மணி நேரம் படிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் இங்கே நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 நாள் படிப்போம், அடுத்து 3 நாள் படிக்க முடியாது. திரும்ப ஒரு வாரம் படிப்போம், அடுத்த ஒரு 4 நாள் படிக்க முடியாது. ஒரு 10 நாள் படிப்போம், ஒரு 10 நாள் படிக்க முடியாது. ஏன்னா நம்மளை சுற்றி புற சூழ்நிலைகள் வந்து அப்படி நமக்கு ஃபேவராக வந்து இருக்காது. கல்யாணம், காது குத்து, யாருக்காட்டும் உடம்பு சரியில்லாமல் ஆகும், யாராட்டும் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க இறந்து போகலாம் அப்படின்ட்டு பல நிகழ்வுகள் வந்து நம்மளை சுற்றி நடக்கும். அந்த நிகழ்வுகளுக்கு மத்தியில் நம்ம உட்காந்து படித்து எப்படி சக்ஸஸ் பண்ணுறோங்கிறது தான் முக்கியம். ஓகேவா? இப்போவே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த கல்யாண சீசன் இப்போலாம் மார்ச், ஏப்ரல், மே, ஜூனு இது ஃபுல்லாக கல்யாண சீசன். ஜூலை 13 எக்ஸாம்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறதுல கமெண்ட் வேணால் பண்ணுங்கள். உங்கள் அண்ணன், தம்பி, தங்கச்சி, ரொம்ப சொந்தக்காரங்க ஒரு வாரம் லீவ் போடுற மாதிரியான கல்யாணங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எப்படி மேனேஜ் பண்ணி படிக்கிறோங்கிறது அவங்க முக்கியம். அப்போது நீங்கள் டெய்லியும் இப்போ 130 நாட்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 நாள் லீவ் விட்டுக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் மீதி 120 நாட்கள் வந்து நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா 120 நாட்கள் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா, 6 to 8 மணி நேரம் படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அதேமாதிரி இன்னொரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் 200 கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனால் தான் அங்கே போய் 170 கொஸ்டினுக்கு மேலே போட்டு பாஸ் பண்ண முடியுங்கிறத நினைவு வச்சுக்கோங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதே 70 to 80% question prepare பண்ணிட்டு போனோம்னா அங்கே போய் ஒரு 140 to 160 வரைக்கும் தான் வந்து எடுக்க முடியும். நான் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் எலிஜிபிள்னா ரொம்ப சிரமப்படுவீங்க. ஓகேவா? அதனால் நான் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் எலிஜிபிள்னா 200 கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்போ மற்றவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் போதுமானா கிடையாது. எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் எலிஜிபிள்னா ரொம்ப ஃபோக்கஸிங்காக ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்ட்டு நான் சொல்ல வரேன். ஓகேவா? அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா 4 மணி நேரம் யூடியூப்பை பார்த்து படிக்கிறத வந்து படிப்புன்னு நினச்சிக்கிறாங்க. யூடியூப்பில் வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பர் காமிக்கிறது, மேக்ஸு ஓல்டு கொஸ்டின் பார்க்குறது, இதெல்லாம் வந்து உங்களோட எக்ஸ்ட்ரா படிப்பு. இதையெல்லாம் வந்து நீங்கள் படிப்புன்னு நினச்சக்கூடாது. நீங்கள் 6 மணி நேரம் என்ன படிக்கிறீங்க அதுதான் வந்து படிப்பு. நீங்கள் ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் வந்து எவ்வளோ உட்காந்து படிக்கிறீங்க, நீங்கள் உட்காந்து எவ்வளோ படிக்கிறீங்க, அதுதான் படிப்பை தவிர யூடியூப்பில் பார்க்குறது, இந்த டெஸ்ட்டு போட்டு பார்க்குற நேரம்லாம் படிப்பில் வந்து சேராது. ஓகேவா? அது வந்து தனி கணக்காக வந்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முடிந்த அளவுக்கு சோசியல் மீடியாவை அவாய்ட் பண்ணுங்கன்னு நான் 100 தடவை சொல்லிட்டேன். அதற்கப்புறம் வந்து உங்கள் விருப்பம்.
அதை அவாய்ட் பண்ணிட்டு நீங்களே உட்காந்து எவ்வளோ எவ்வளோ நேரம் படிக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு சக்ஸஸ் வந்து கிடைக்கும். தெரியாத விஷயத்தை பார்த்துக்கோங்க. யூடியூப்பில் என்ன போடுறாங்களோ அதற்கு ஏற்றாப்புல பிளான் பண்ணாதீங்க. உங்கள் பிளானுக்கு ஏற்றாப்புல யூடியூப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாஸ் பண்ணதற்கான முக்கிய வேலை என்னது? தினமும் 6 to 8 மணி நேரம் படிக்கணும், கன்சிஸ்டன்சியாக படிக்கணும், பிரச்சனைகளை தாண்டி படித்து எப்படி சக்ஸஸ் பண்ணலாங்கிறத யோசிங்க. ஒரு 130 நாட்கள் இருக்குன்னு 120 நாட்களாட்டும் ரெகுலராக வந்து படிங்க. ஒரு 10 நாள் வந்து லீவ் போட்டுக்கோங்க, பிரச்சனை கிடையாது. யூடியூப்பை பார்த்துட்டு 6 மணி நேரம் படிச்சுக்கிட்டு அது பேர் படிப்புன்னு சொல்லாதீங்க, அது பேர் படிப்பு கிடையாது. நீங்களே ஓனாக உட்காந்து எவ்வளோ நேரம் படிக்கிறீங்களோ அது பேர் தான் படிப்பு. ஓகேவா? இப்போ ரெண்டாவது வந்து ரொம்ப முக்கியமானது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக். ஓகேவா? இந்த ஸ்கூல் புக்கை வந்து வாங்கிக்கோங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதற்கப்புறம் உங்கள் இஷ்டம். ஸ்கூல் புக்கை வச்சு படிங்க, ஸ்கூல் புக்கை வச்சு ரிவிஷன் வந்து பண்ணுங்கள். அகாடமிக் புக்கை வந்து ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்கு வேணால் வச்சுக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த புக்கு இந்த புக்குன்ட்டு ஏகப்பட்ட புக்கு இருக்குது. ஓகேவா? இப்போ உதாரணத்திற்கு சுரேஷ் புக் இருக்குது, புத்தா புக் இருக்குது, இப்போ சிற்பின்னு ஒரு புக்கு இருக்குது, டேஃப்னு புக் இருக்குது. இது போக எத்தனை பேர் புக்கு போட்டிருக்காங்கன்னு தெரில. அதையெல்லாம் வேணால் ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்கு வச்சுக்கோங்க. ஏதாட்டும் ஒரு புக்கை வாங்கி. ஸ்கூல் புக்கு தான் நமக்கு மந்த்ரா. இந்த ஸ்கூல் புக்கை நான் படிக்காமல் ரிவிஷன் பண்ணாமல் அகாடமிக் புக்கை படிச்சுக்கிட்டு இருக்கிறதுல தெரியாது. இப்போ அகாடமிக் புக்கில் ஒரு 2 ஆன்சர் தப்பாக இருக்குன்னா அந்த ஆன்சர் தப்பு தான். ஆனால் ஸ்கூல் புக்கில் மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கும். ஸ்கூல் புக்கில் அதே மாதிரி ஏதாவது தப்பாக இருந்தால் கூட ஏதாவது கிளைம் பண்ணி வாங்கிக்கலாமே தவிர அகாடமிக் புக்கை பற்றி நம்ம பேசவே முடியாது. ஒன் இயர் அந்த புக்கை படிக்க சொன்னால் அதெல்லாம் நான் சோர்ஸை எடுத்துக்கிட மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. ஸோ ஸ்கூல் புக்கை நல்லா படிச்சுக்கோங்க. அகாடமிக் புக்கை வந்து ரிவிஷன் வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா ரிவிஷன் பண்ணதற்கு அதில் மொத்த மொத்தமாக இருக்குமா, எல்லாருக்கும் அது கொஞ்சம் வெறுப்பு பிடிச்சிருக்கும். இப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படின்ட்டு ஒவ்வொரு டாப்பிக்காக ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணதற்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை பண்ணவே கூடாதுன்னு சொல்ல, ரிவிஷன் பண்ணதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை படிங்க, ஸ்கூல் புக்கை ஒரு டைம் ரிவிஷன் பண்ணுங்கள், அதற்கப்புறம் அகாடமிக் புக்கை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ தேர்டு வந்து பார்த்திங்கன்னா TEST BATCH. Okay, test பேட்ச்னு சொன்னது தான் ஞாபகம் வருது. நம்ம TEST BATCH வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 8 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்கும். ஓகேவா? நிறைய பேர் TEST BATCH போடுங்கன்னு சொன்னீங்க. நான் இப்போ தான் ரீசெண்டாக போட்டிருந்தேன். ஆனால் அந்த பேட்சில் முடிஞ்ச பிறகு நிறைய பேர் இப்போ கவுன்சிலிங் போயிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு 40-50 மெசேஜ் கிடக்கு, சார் நெக்ஸ்ட் பேட்ச் எப்போ பேட்ச் போடுங்க அப்படின்ட்டு. ஸோ TEST BATCH வந்து மார்ச் 8 வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்த்துட்டு ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, என் பேட்சில் தான் சேரணும்னு கிடையாது, எந்த பேட்சில்னாலும் ஜாயின் பண்ணுங்கள். ஆனால் TEST BATCH கண்டிப்பாக போடுங்க. ஓகே, இப்போ ஏன் TEST BATCH சேரணும், TEST BATCH ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட், நீங்களே படிச்சீங்கன்னா ஒரு நாள் தமிழ், ஒரு நாள் மேக்ஸு, ஒரு நாள் ஜென்ரல் ஸ்டடீஸும் படிப்பீங்க, 2 நாள் படிக்க மாட்டீங்க. உங்களுக்கு வந்து ஒரு பிளானே இருக்காது, உங்களுக்கு ஒரு பயணம் எதை நோக்கி போகுதுன்னே தெரியாது. இதுவே ஒரு டெஸ்ட் பேட்சில் சேர்ந்தீங்கன்னா இங்கே பயணம் தொடங்குது, இங்கே பயணம் முடிகிறது அப்படின்ட்டு ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஓகேவா? அப்போ வந்து நீங்கள் அந்த பயணத்துக்கூடயே நீங்கள் ஓடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், நீங்கள் கரெக்டாக பிளான் போடணும், அந்த பிளானை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும், இது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ டெஸ்ட் பேட்ச் சேரும்போது உங்களுக்கான ஸ்கெடியூல், உங்களுக்கான டைம் பிளான் அப்படிங்கிறது கிளாரிட்டியாக கிளியராக இருக்கும். உங்களால் ஈஸியாக வந்து போக முடியும். செகண்ட், நீங்கள் என்ன படித்தாலும் அதை வந்து ஒருத்தர் கொஸ்டினாக கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியுதா முடியலையாங்கிறது எப்போ தெரியும்னா டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணால் தான் தெரியும். நம்ம நினச்சிருப்போம் நம்ம சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு டெஸ்ட் எழுதும்போது தான் 200க்கு 140 தான் வந்துச்சுன்னா 60 கொஸ்டின் தப்பு. அப்போ 60 கொஸ்டின் ஏன் தப்புன்னு நம்ம பார்க்கும்போது தான் ஓகே நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணல, நல்லா ப்ரிப்பேர் பண்ணணுன்ட்டு தோணும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 140ல் எத்தனை கொஸ்டின் நம்ம சும்மா கெஸிங்கில் போட்டு கரெக்டாக வந்துச்சு, ஒரு 20-30 கொஸ்டின் கெஸிங்கில் போட்டு கரெக்டாக வந்துச்சுன்னா ஓகே அந்த கெஸிங்கில் உள்ள கேள்வி என்னலாம் அப்படிங்கிறத நீக்கிட்டோம்னா 120 கேள்வி தான் நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம், 80 கொஸ்டின் வந்து நம்ம கரெக்டாக போடலை அப்படின்ட்டு அதற்காண்டி எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடும்போது உங்களுக்கான அனலிசிஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் ரிசல்ட் வந்து நல்லா வந்து உங்களால் கொடுக்க முடியும். ஓகேவா? தேர்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். ஓகே, நீங்கள் 3 மணி நேரம் அங்கே போய் டெஸ்ட் எழுதுறீங்கன்னா இங்கே வந்து அதை OMR ஷீட்டில், ஓகேவா, OMR ஷீட்டில் 2.5 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அங்கே போய் 3 மணி நேரத்தில் ஈஸியாக முடிச்சிருவீங்க. உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக வரவே வராது. ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும், கொஸ்டின் வந்து எப்படி கேட்குறாங்க, ஓ இப்படி தான் கேட்பாங்க, அங்கே போய் வந்து அந்த மெத்தடில் வரும்போது நீங்கள் டக்கு டக்குன்னு ஆன்சர் போட்டுட்டு போக முடியும். டெஸ்ட் பேஜ் என்னங்க, இல்லை ஒரு 1000 ரூபா போடுவாங்களா யாராக இருந்தாலும். நம்ம டெஸ்ட் பேஜோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி 1000 ரூபாய், தமிழ் மீடியம் மட்டும்தான் வந்து பண்ணுறோம். 1000 ரூபா போடுவோமா, அவ்வளோதான். ஒரு இன்டர்நெட்டுக்கே வந்து வருஷத்துக்கு 2000 ரூபாய்க்கு மேலே பில் வருது. இவர் முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா மாதம் 1000 ரூபாய் வந்து கொடுக்குறாரு அந்த இது மகளிர் உதவித்தொகை அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு இங்கே 1000 ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு டெஸ்ட் பேஜ் எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணுவீங்களா மாட்டிங்களாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. மற்றபடி இல்லை நம்ம கருத்து சொல்வதற்கு ஒன்றும் கிடையாது. டெஸ்ட் பேட்ச் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பாதை இருக்கும். அதேமாதிரி நீங்கள் எதுவும் தேட வேண்டாம், இந்த மெட்டீரியல் எங்கே தேடணும், இதை எங்கே தேடணும் அப்படின்ட்டு ரொம்ப குழப்ப வேண்டாம். ஓரளவுக்கான உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே உட்காந்து நீங்கள் எப்படி படிக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகிரும். அதனால டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது முக்கியம். ஓகே, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டு. இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கட் ஆஃப் வந்து எவ்வளோ வரும்ன்ட்டு கேட்க ஆரம்பிச்சிங்க. அது ஏன் கேட்குறீங்கன்னே தெரில. ஓகேவா? கட் ஆஃப்லாம் மறந்துடுங்க. கட் ஆஃப்லாம் மறந்துட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நான் வந்து எப்பவும் சொல்லக்கூடியது தான். ஓகேவா? என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் 90+ கண்டிப்பாக எடுக்க வேண்டும். மேக்ஸ் 20, ஓகேவா, 20+ கண்டிப்பாக எடுக்க வேண்டும். ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 55+ வந்து கண்டிப்பாக எடுக்க வேண்டும். அப்போ இதை கூட்டுங்க, 110, 165.
ஓகேவா? 165 கொஸ்டின் ப்ளஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். 165 எடுத்தால் ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கெலாம் கிடைக்காது. அப்போ இங்கே வந்து நீங்கள் மார்க்கை கூட்டணும். தமிழ் 90 ப்ளஸ்னால் 93, இங்கே 92, இங்கே வந்து ஒரு 2, அப்போ எத்தனை ஆச்சு? 5 7 கொஸ்டின் ஆச்சு. 7 கொஸ்டின் போட்டிங்கன்னா 172 கொஸ்டின் வந்துச்சு. ஸோ இந்த அளவிற்கு நீங்கள் மார்க் எடுக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குரூப் 4ல் டைப்பிஸ்ட் கட் ஆஃப் எவ்வளவு? ஒரு 163. ஓகே, அவ்வளோ எடுத்தால் போதும்னு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்கிடுவீங்க. எதில் வந்து நம்ம வந்து எடுக்கலாம், கொஞ்சம் விட்டு பிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 5 கொஸ்டின் தான் இப்போ கேட்குறாங்க சயின்ஸில். அப்போ இந்த சயின்ஸுக்கு 5 கொஸ்டினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ 10th science மட்டும் what is what தான் பார்க்க முடியும். பாதி பேர் வந்து அதை டோட்டலாக விடக்கூட வாய்ப்பு இருக்குது. அது அடுத்த கதை. ஓகேவா? அடுத்து வந்து ஜாக்ரஃபியில் வந்து பார்த்திங்கன்னா 5 கொஸ்டின் தான் வந்து கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஜாக்ரஃபியில் உள்ள 5 கொஸ்டினுக்கு நம்ம 10th geography மட்டும் படிச்சுக்கலாம், அவ்வளோதான் படிக்க முடியும். இப்போ 6th to 12th வரைக்கும் உள்ள ஜாக்ரஃபி படித்து நமக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அதுவும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 கொஸ்டின் கேட்பாங்க. மொத்தம் 15 கொஸ்டின்ஸ் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிச்சுக்கோங்க, போதுமானது. இப்போ இந்த 15க்கு நம்ம 0 எடுத்துடக்கூடாது, அவ்வளோதான். ஓகேவா? இதில் ஒரு 5 கொஸ்டின் டு ஒரு 8 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம எடுக்க வேண்டும்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதி உள்ள 60 கொஸ்டின்ஸ் வந்து நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 50, இதில் ஒரு 8ன்னு எடுத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எத்தனை 57 58 கொஸ்டின்ஸ் வந்து வந்துடும். தமிழ் மேக்ஸில் வந்து விட்டுறாதீங்க. லாஜிக்கல் ரீசனிங்லாம் பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் கேட்பேன் இருக்காங்க. ஸோ அதற்கு வந்து நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ அதுலேருந்து மார்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளால் எடுக்க முடியும். இதுதான் வந்து கட் ஆஃப். ஓகேவா? கட் ஆஃப் அப்படிங்கிறது நீங்கள் கட் ஆஃப் நினச்சி படிக்கக்கூடாது. மினிமம் வந்து இவ்வளோ கொஸ்டின்ஸ் எடுக்கணும். இவ்வளோ கொஸ்டின்ஸ் எடுக்கணும்னா நீங்கள் ஒரு 190 கொஸ்டின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகேவா? அப்போ தான் வந்து இந்த 172ல் எடுக்க முடியும். 200க்கே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. நம்ம தான் இந்த சயின்ஸு, மேக்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் விடத்தானே போகிறோம். மீதி எல்லாத்தையும் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் முக்கியமான பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படிங்கும்போது தமிழ் இருக்கா? தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாட்டும் அகாடமிக் புக்கு வாங்கினீங்கன்னா தான் அதுக்கு பின்னாடி வந்து கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு அந்த புக்கு வாங்குங்க. அந்த புக்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுவதற்கு யூஸ் ஆக இருக்கும். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டினை பார்ப்பதற்கு யூஸ் ஆக இருக்கும். ஆன்சரோட தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் பார்ப்பது வேஸ்ட். புரியுதா? ஆன்சர் மார்க் பண்ணி ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் இருக்குது, அதை உட்காந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பதில் ஒரு பயனும் கிடையாது, சுத்த வேஸ்ட்டு. ஒரு நாளைக்கு ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் ஈஸியாக பார்க்கலாம். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் வந்து எப்போ பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6th to ஓகேவா? ஒரு 6th to 12th வரைக்கும் உள்ள தமிழ் வந்து படிச்சுட்டு, நியூ புக் தமிழ் இருக்கா, அதை படிச்சுட்டு Tamil eligibility test question paper பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றுமே படிக்காமல் ஃபஸ்ட் எடுத்தோடனே தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின்ஸ் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. ஒன்றுமே படிக்காமல் தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் பார்க்குறீங்கன்னா ஒரு 1 or 2 questions வந்து பாருங்கள், ஒரு அவ்வளோதான். 6 to 12 வரைக்கும் உள்ள தமிழ் படிச்சுட்டு Tamil eligibility test question paper பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்து மேக்ஸு. மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பாக இருக்கும் மினிமம். ஸோ ஒரு 30 கொஸ்டின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா டாப்பிக்கும் முடிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா டாப்பிக்கும் முடிச்சுட்டு ஃபைனலைஸாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10th, இந்த 12th, இந்த ஐடிஐன்னு இருக்கும் ஸ்டாண்டர்ட். ஓகே, இந்த லெவல் ஆஃப் கொஸ்டின் பேப்பரை மட்டும் பாருங்கள். டிகிரி கொஸ்டின் பேப்பர்லாம் பார்க்காதீங்க. இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் குரூப் 4க்கு ஜிஎஸ்க்கு குரூப் 2 2022 24 ஜிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணீங்கல்ல ஜிஎஸ்சி, அது ஏன் படித்தோம் நம்ம ஃபெயில் ஆயிடுவோம்னு தோணிடும். ஏன்னா 22 குரூப் 2 இருக்குல்ல, 22 குரூப் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கேள்வி கிட்ட தான் புக்கிலேருந்து கேட்டிருப்பாங்க, 15 to 20. 24ல் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கேள்வி கிட்ட தான் கேட்டிருந்தாங்க. அப்போது நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு இந்த group 2 level degree standard question பேப்பரை போய் ஜிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆயிரும். உங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும். நம்ம படித்தது ஃபுல்லாக தப்பு, அவங்க எங்கெங்கேயோ கேட்டிருக்காங்க, நம்மளால் பாஸ் பண்ண முடியாத அளவுக்கு தோணிடும். இதற்குன்னு ஒரு 8 கொஸ்டின் பேப்பர் எனக்கு தெரிஞ்சு இருக்குது. ஓகேவா? எது? குரூப் 4 2022 24, அடுத்தது இந்த இஓ எக்ஸாம்ஸு ஒரு 2 நடந்துச்சு முன்னால், அடுத்தது இஓ எக்ஸாமு, அடுத்தது group 3 exam, jailer exam, assistant jailer எக்ஸாமுன்ட்டு ஒரு 8 கொஸ்டின் பேப்பர் தான் இருக்கும். அதை மட்டும் பாருங்கள். இல்லைன்னா ஜிஎஸ்க்கு ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பார்க்கலனாலும் பிரச்சனை கிடையாது. தமிழ் மேக்ஸுக்கு ரொம்ப முக்கியம் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது. நீங்கள் குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு டிகிரி ஸ்டாண்டர்டில் உள்ள ஜிஎஸ் கொஸ்டின் பேப்பரை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக அவுட் ஆஃப் புக்கில் கேட்டிருப்பாங்க. க வெங்கடேசன், லட்சுமிகாந்த் புக்கு, அடுத்தது ஏதாட்டும் ஒரு வெப்சைட்டு எங்கெங்கேயோ கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயோ என்ன செய்யன்ட்டு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆவீங்க. அதனால் ஜிஎஸ்க்கு பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 8 கொஸ்டின் பேப்பர் உண்டு. ஓகேவா? அதை மட்டும் பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா 10th 12th ITI ஸ்டாண்டர்டில் இருக்கும். அதை மட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ ஃபைனலாக நம்ம வந்து வீடியோ வந்து கன்க்ளூஷன் பண்ணி முடிச்சிருவோம். ஓகேவா? என்னது, தினமும் வந்து 6 to 8 மணி நேரம் படிக்கணும். செகண்ட் பாயிண்ட் வந்து என்னது, ஸ்கூல் புக்ஸை வச்சு ரிவிஷன் பண்ணுங்கள். ஸ்கூல் புக்ஸை வச்சு படிங்க. வேணா அகாடமிக் புக்கு ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த அகாடமிக் புக்கில் தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் பேப்பர் வந்து இருக்கான்னு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் பார்ப்பதற்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதற்கப்புறம் தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்சுங்கிறது கண்டிப்பாக வந்து போடுங்க. நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து மார்ச் 8 போடுறோம். பார்த்துட்டு விருப்பம் உள்ளவர்கள் சேர்ந்துக்கோங்க. எங்கேனாலும் சேருங்க, டெஸ்ட் பேட்ச் தயவு செஞ்சு சேருங்க, டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. முடிந்த அளவிற்கு 93, 22, 60ன்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ஒரு 170 கொஸ்டின் எடுக்கணும், 175 கொஸ்டின்ஸ் எடுக்கணும்னு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Last point previous year questions வந்து பாருங்கள். தமிழுக்கு எப்படி பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், மேக்ஸ் எப்படியும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், ஜிஎஸ்க்கு டிகிரி ஸ்டாண்டர்ட் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணி கன்ஃபியூஷன் வந்து ஆகிடாதீங்க. இதுதாங்க ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி. ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பாய்.